Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. நான் இப்போ சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில வருடங்களுக்கு முன்னாடி கரூரில் நிகழ்ந்த ஒன்றாகும். கரூர் சாந்தோணி ப பகுதி சேர்ந்தவர் முப்பத்தி ரெண்டு வயதான சுப்பிரமணி. பட்டப்படிப்பை முடிச்சுட்டு கரூர்லேயே ஒரு பாடி ப பஸ் பாடி கட்டுற கம் நிறுவனத்தில் மேனேஜராக பணிபுரிந்துக்கிட்டு இருந்தார். அப்பா அம்மாவோடு வாழறாரு. அவருக்கு இன்னும் திருமணமும் ஆகலை. சுப்பிரமணிக்கு அவங்க அப்பா அம்மா பெண் தேடிக்கிட்டு தான் வந்தாங்க. சில வருடங்களாகவே அந்த அது நடக்குது. ஆனால் பல்வேறு காரணங்களால் எந்த பெண்ணும் அமையலை. கல்யாணம் தள்ளிக்கிட்டே போச்சு. பல தேடுதல்களுக்கு பிறகு தாராபுரத்தை சேர்ந்த சித்ரா அப்படின்ற ஒரு பெண்ணை பார்த்தாங்க. சித்ரா ப்ளஸ் டூ வரை மட்டுமே படித்திருந்தார். நல்ல குடும்பத்து பெண்ணு. மேலும் சுப்பிரமணிக்கும் சித்ராவுக்கும் ஜாதகம் பார்த்ததில் பத்து பொருத்தமும் நல்லா இருந்தது. அதனால் அந்த பெண்ணையே பேசி முடிச்சிட்டாங்க. தாராபுரத்திலே கல்யாணமும் அமக்களமாக நடந்தது. பெண் வீட்டுக்காரரே செலவு பண்ணி கல்யாணத்தை நடத்தினாங்க. திருமணம் முடிஞ்சு ஒரு வாரம் சுப்பிரமணியம் அங்கேயே தங்கியிருந்தார். முதலிரவு சடங்குகளெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஒரு வாரம் கழித்து மனைவியோடு அவர் புறப்பட்டு சொந்த ஊருக்கு வர்றார், கரூருக்கு. மாமியார் வீட்டுக்குள்ளே வந்த சித்ரா முதல்ல காலடியை சந்தோஷமாக தான் எடுத்து வைக்கிறாங்க. சமையல் உள்பட எல்லா வீட்டு வேலைகளையும் செய்கிறாங்க. கணவன்கிட்டையும் மாமனார் மாமியார்கிட்டையும் அன்பாகவும் அன்றே அக்கறையாகவும் நடந்துக்கிறாங்க.
அக்கம் பக்கத்து வீட்டார்கிட்ட கூட நல்லா பேசி பழகுறாங்க. மொத்தத்தில் சித்ராவை எல்லாருக்கும் நல்லா பிடிச்சி போச்சு. ஒரு நாள் மாமியார் சித்ராவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, மருமகளே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோ. எந்த காரணத்தை கொண்டும் ராத்திரி நேரத்தில் வீட்டை விட்டு தனியாக வெளியே போக வேண்டாம் அப்படின்னாங்க. இதை அடிக்கடி சொல்லி கொண்டிருந்தார். அத்தை ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சி இரவில் கவனமாக இருந்தார் சித்ரா. அடுத்தது பக்கத்து வீட்டு பெண் கூட ஒரு முறை பேசும்போது கேட்குறாங்க சித்ரா, எங்கள் மாமியார் இந்த வார்த்தையை சொன்னாங்களே, என்ன காரணம், உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண் தான் தகவல் சொல்கிறா. ஒரு தகவல், எங்கள் மாமியாரும் இது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க அந்த பக்கத்து வீட்டு பெண். இந்த தெருவில் காமாட்சின்ற பேரில் ஒரு பெண் இருந்திருக்கா, இங்கேயே பிறந்து வளர்ந்தவன், பார்க்கறதுக்கு சுமாராக தான் இருப்பாள். முப்பத்தி எட்டு வயசாகியும் எல்லாருமே பெண் பார்த்தவங்க எல்லாமே வேணாம் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதனால் வெ வெறுத்து போன மனம் வெறுத்து தற்கொலை பண்ணிக்கிட்டான் அந்த பெண்ணு. அதனால் வந்து புதுசாக கல்யாணமாகி யாராவது வந்தாங்கன்னா அந்த வீட்டு மாமியார்கள் இதை சொல்லி வைப்பாங்க. ஏன்னா அந்த காமாட்சிக்கு அந்த புது மணப்பெண்ணை கண்டா ஆகாது எப்போவுமே. அவள் உடம்புல பூந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவா, பூந்துக்கிட்டு ஆட்டி வைப்பா, பாடாப்படுத்துவா. எங்கள் மாமியார் சொன்னது இந்த தகவல் தான் அப்படின்றா. இதை கேட்டு சித்ரா நிஜமாகவே பயந்து போயிட்டாங்க. சித்ராவுக்கு ஆவி பேயின்னா பயம் இயற்கையிலே இருக்குது. செத்து போன காமாட்சியோட ஆவி தன் உடம்புக்குள்ளே பூந்து தன்னை பாடாப்படுத்திருமோ அப்படின்னு பயந்தார். எனவே எந்த காரணத்தை கொண்டு ராத்திரியில் தனியாக வீட்டை விட்டு போகிறதுக்கு போகக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டார். அடிக்கடி காமாட்சி ஆவியை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்த சித்ரா அந்த ஆவி பூந்துட்டா என்ன செய்யறது அப்படின்னு நினச்சி பயந்தார். அப்படியெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு கடவுள்கிட்டையும் நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க இந்த சித்ரா. க கணவன் சுப்பிரமணி தினமும் வேலை முடிஞ்சு ராத்திரி ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு திரும்பி வந்துடுவார். ஒரு நாள் அவருக்கு வேலை அதிகமாக இருந்ததுனால வீட்டுக்கு வர்றதுக்கு லேட்டாகும்னு சொல்லி மனைவி கிட்ட ஃபோனில் தகவல் சொன்னார். அதனால் அன்றைக்கி ராத்திரி கணவனுடைய வருகை வருகைக்காக மனைவி சித்ரா காத்துக்கிட்டு இருக்காங்க. இரவு மணி ஒன்பதாச்சு, பத்தாச்சு, பதினொன்று ஆச்சு. சுப்பிரமணி வரல. சித்ராவின் மாமனாரும் மாமியாரும் உறங்க போயிட்டாங்க. ஆனால் சித்ரா மட்டும் கணவன் வரட்டும்னு விழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நள்ளிரவு தாண்டிடுச்சு. அந்த நிலையில் ஒரு நாள் கதவு தட்டப்போ ஒரு நேரம் வாசல் கதவு யாரோ தட்டுறாங்க, சத்தம் கேட்குது. உடனே கணவர் தான் வந்துட்டாருன்னு சொல்லி சந்தோஷமாக சித்ரா போய் திறக்கிறாங்க. கதவு திறந்து பார்த்தா அங்கே யாருமே இல்லை. வாசலை கடந்து தெருவுக்கு போய் சென்று பார்க்குறாங்க, ஆள் நடமாட்டமே இல்லை. யார் கதவு தட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நினச்சிக்கிட்டு அங்கேயே நிற்கிறாங்க இவங்க. ஒருவேளை காமாட்சி ஆவியாக இருக்குமோ அப்படின்னு நினச்ச உடனே பயம் வந்துருச்சு.
ஓடி வர்றாங்க வீட்டுக்குள்ளார. வரும்போது வாசல் க படி தடுக்கி கீழே விழுந்து அங்கேயே மயக்கமாயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் சித்ரா கண் விழிக்கும்போது அவர் எதிர கணவர் சுப்பிரமணி, மாமியார், மாமனார் எல்லாம் இருந்தாங்க. நேற்று ராத்திரி வீட்டுக்கு முன்னாடி மயங்கி கிடந்த சுப்பிரமணி தம்பி வரும்போது தான் பார்த்துட்டு எங்களெல்லாம் எழுப்புனார். உனக்கு என்னாச்சு, நீ ஏன் வெளியில் போன, கதவை ஏன் திறந்த அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அதிலிருந்து சித்ராவுடைய நடவடிக்கைகளெல்லாம் மாற ஆரம்பிச்சுது. அவள் வீட்டு வேலைகளை செய்கிறதில்ல, சமையல் வேலைகளையும் செய்கிறதில்ல, கணவன் மாமனார் மாமியார் யாருக்கிட்டையும் பேசலை, வெறித்த பார்வையோடு தரையில் சம்மணம் போட்டு அம்மா உக்காந்துருந்தாங்க. ஏன் இப்படி இருக்க, உனக்கு என்னாச்சுன்னு கேட்டதுக்கு சித்ரா பதில் எதுவும் சொல்கிறதில்ல. அம்மா சொன்னதை சுப்பிரமணியும் நம்பலை. அன்னைக்கு முழுவதுமே பிரம்ம பிடிச்ச மாதிரி தான் சித்ரா இருந்தாங்க. கணவன் உள்பட யாருக்கிட்டையுமே பேசலை. சித்ராவுக்கு என்னதான் பிரச்சனைன்னு கணவருக்கும் புரியல. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது வழக்கம் போல் நள்ளிரவு தாண்டின நேரம் திடீர்னு சித்ரா படுக்கை விட்டு எழுந்திருக்கிறாங்க. ச சடை பின்னதை வந்து விரித்து போட்டுக்கிட்டு தலைவிரி கோலமாக நடக்கிறாங்க. வாசல் கதவை திறந்தாங்க. கதவு திறக்கிற சத்தம் கேட்டு சுப்பிரமணிக்கு முழிப்பு வந்துருச்சு. கண் விழிச்சு பார்த்தார். பக்கத்தில் மனைவியை காணோம். கதவு திறந்துக்கிட்டு போகிறத பார்க்குறாரு. வாசலை தாண்டி போகிறத பார்த்துட்டு அவசரம் அவசரமாக லுங்கியை சரி பண்ணிக்கிட்டு மனைவியை பின்தொடர்ந்து போகிறார். சித்ரா அதே வெறித்த பார்வையோடு தலைவிரி கோலமாக தெருவில் நடந்தார். சித்ராவை பார்த்து தெருநாய்களெல்லாம் குறைச்சிக்கிட்டே பயந்து ஓட ஆரம்பிச்சுது. உடனே சுப்பிரமணி ஓடி போய் அது சித்ராவுக்கு முன்னாடி நின்று ரெண்டு கைகளையும் விரித்து நின்றுக்கிறார். சித்ரா எங்கே போகிற எங்கே போகிற அப்படின்றார். நில்லு நில்லு அப்படின்றார். ஏய் வழி விடு, நான் ஒன்றும் சித்ரா இல்லை, என்னை போக விடு, என்னை மறிக்கிறதுக்கு நீ யார்ரா அப்படின்னு சித்ரா வாயிலிருந்து வார்த்தைகள் வருது. தொடர்ந்து கையை தள்ளிட்டு வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னமோ விபரீதம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு சுப்பிரமணி பின்னாடியே போகிறாரு. தெரு முனை வரலும் போன சித்ரா பிறகு திரும்பி மீண்டும் வீடு நோக்கி நடக்கிறார். சித் சுப்பிரமணியம் பின்னாடியே நடந்தார். அவங்க வீடு வந்ததும் வீட்டு வாசல்லே நின்று கழுத்தில் கிடந்த தாலியை கழட்டி கீழே போட்டுட்டு அப்படியே மயங்கி விழுந்தாங்க. தன் அம்மா சொன்னபடி சித்ரா உடம்புல காமாட்சி ஆவி தான் பூந்திருக்கு அப்படின்னு சந்தேகப்பட்ட சுப்பிரமணி அதை சரி செய்ய நினைச்சார். ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறார். அதை அந்த டேட்டுக்கு அவர் நேர்லேயும் வந்துட்டார்.
சித்தர் ஐயா வந்து அவர் உடம்புல, அதாவது மனைவி சித்ரா உடம்புல இருக்கிறது ஆத்மா தான் அப்படின்னு உறுதிப்படுத்துகிறார். அது காமாட்சி ஆத்மாவான்னு கேட்குறாரு சுப்பிரமணி. அது காமாட்சியோ விசாலாட்சியோ யாராக இருந்தால் என்ன, அது வேண்டாதவை, அதை அனுப்பித்தான் ஆகணும். யாராக இருந்தால் விலாசம் கேட்டு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு மடக்கிட்டார் அவரை. சரி சாமி, என் மனைவியை காப்பாற்றி கொடுங்க அப்படின்றார். அதற்கு நான் வழி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சில பூஜை விவரங்களெல்லாம் சொன்னார். அதை தெரிவிச்சிருங்க அப்படின்னார். அதே மாதிரி அதெல்லாம் இவன் கம்ப்யூட்டரில் பிரிண்ட் அவுட்டாக எடுத்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவர் சொல்லி செய்கிறேன்னு சொல்லிட்டு போனார். நாங்களும் சில பூஜைகள் செய்தோம். அதெல்லாம் செய்த பிறகு மாற்றம் வந்துடுச்சு படிப்படியாக. அந்த ஆத்மா போய் பழையபடி சித்ரா நல்ல பெ பெண்ணாக மாறிட்டாங்க. அவங்களுக்கே புரியல என்ன நடந்ததுன்னு. இவங்களும் யாரும் அதை நினைவூட்டுறது கிடையாது. பயந்துக்கிட்டு நினைவூட்டாமல் இருக்காங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்குது. ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். எங்களது ஆவி உலக ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக நாங்கள் அடைந்து வரும் அனுபவங்கள் பல பல. அதில் மறக்க முடியாத அனுபவங்களில் ஒன்றாக இது திகழ்கிறது.
இதுவரை நம்ம Aavigal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.